Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Mahabharata பற்றி நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். பாகபதம். கிருஷ்ணர் வந்து திரௌபதியை சமாதானப்படுத்துறதை பற்றி பார்த்தோம். வனவாசம் பாண்டவர்கள் செய்கிறதை பற்றி பார்த்தோம். அடுத்தது வனவாசத்தில் பீமசேனனும் தர்ம புத்திரனோட அடிக்கடி வாதமிடுவாங்க திரௌபதியும். கோபம் வந்து ஒரு சத்திரியனுக்கு தான் அழகு, சத்திரியனுக்கு பொறுமை தகாது அப்படின்னு அவமானத்துல போய் முடியும்னு பெரியவர்கள் வாக்குகளையும் நியாயம் காட்டி அவங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. பீமசேனனும் பாஞ்சாலியும் தர்மபுத்திரன் கிட்ட இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தாம் செய்த சத்தியத்தை காப்பாற்றியே ஆக வேண்டும் அப்படின்றா திரௌபதி. அனைவருக்கும் பொறுமையே மேலான தர்மம் என்று யுதிஷ்டிரன் வந்து உறுதியா சொல்லுவான். பொறுமையா இருங்க அப்படின்னு பதில் சொல்லுவான். வனவாசியத்தை நிறைவேற்றாமல் உடனே நம்ம துரியோதனை தாக்க முடியாது, அவனையும் அவன் துணைவர்களையும் கொண்டு ராஜ்யத்தை நம்ம மீட்கணும், அந்த மாதிரி நம்ம பொறுமையா இருக்கக்கூடாதுன்னு பீமசேனன் வாதிடுறான். ஆனா தர்மசீலன் தர்மபுத்திரன் வந்து இல்லை, நம்ம பொறுமையா இருக்கிறது தான் நம்மளோட கர்மம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி அனுபவிக்கிறோம் அப்படின்னு தர்மசீலன் சொல்றான், தர்மபுத்திரன் சொல்றான். கொன்ற ராஜ்யத்தை மீட்க வேண்டும்னு பீமன் வாதம் பண்றான். வேத மந்திரங்களை பொருள் கொள்ளாம எழுத்தறிவு மட்டும் அறிந்தவர் திருப்பி திருப்பி மந்திரங்களை சொல்லிக்கிட்டே நம்ம வந்து திருப்தி அடைந்தது போல நீங்க பேசுறீங்க. உங்களுடைய மதி, அதாவது உங்களுடைய புத்தி வந்து குழப்பமடைந்திருக்கிறது. சத்திரியராய் பிறந்த நீர் வேறு குலத்தில் தர்மத்தை பார்த்து அனுசரிக்க பார்க்குறீங்க. பிராமண தன்மையும் அடைந்து விட்டீர். இது பயன் தராது. சாஸ்திரம் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, சத்திரியனுக்கு குரூரமும் கோபமும் கிடையாது, லட்சணம் கிடையாது. பொறுமை என்பது சத்திரியனுக்கு விதித்த குணமும் அல்ல. கெட்ட எண்ணங்களை கொண்ட திருதராஷ்டிர புத்திரர்களை வீரர்களாகிய நாம் சும்மா விடலாமா? வஞ்சக பகையை வெல்லாத சைத்திரியன் பிறப்பு பயனற்றது என்று என் அபிப்பிராயம். வஞ்சகனை கொன்று அதனால் நாம் நரகமடைந்தாலும் பரவாயில்ல, அந்த நரகம் நமக்கு சொர்க்கத்துக்கு ஒப்பானது. ஓ உம்முடைய பொறுமை நெருப்பை காட்டிலும் மிக வெப்பமான தாகத்தை தாபத்தை வந்து உண்டாக்கி என்னையும் அர்ஜுனையும் ராத்திரியும் பகலும் தூக்கம் இல்லை, மன வேதனை அடையுது அப்படின்னு சொல்றாங்க. காரியத்தில் பிரவேசிக்காமல் மலை பாம்பு எப்படி படுத்து கிடக்குதோ அது போல படுத்து கிடக்குறீங்கன்னு யுதிராஷ்டிரனை திட்டுறாங்க. உலகமெல்லாம் அறிந்த அர்ஜுனன் எவ்வாறு உலகத்தார் அறியப்படாமல் அஞ்ஞான வாசம் செய்து முடிக்க முடியும்? இமயமலையை வந்து ஒரு புடி புள்ளினால நம்ம மறைக்க முடியுமா? சிங்கங்கள் போல அர்ஜுனனும் நகுலரும் சகாதேவர்களும் எவ்வாறு மறைந்து சஞ்சாரிப்பார்கள்? இவ்வாறெல்லாம் முடிந்த காரியத்தை நாம் செய்ய பார்த்தாலும் திருதராஷ்டிர புத்திரர்கள் ஒற்றர்களை உபயோகித்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற அறிஞ்சுக்கிட்டு இருப்பான். இது நிறைவேறாத யோசனை.
இன்னும் மறுபடியும் பதிமூணு வருஷம் காட்டுல நம்ம இருக்கிறபடி நேரிடும். நம்மளுடைய பிரதிஜையை நாம் முடிப்பது ஆகாத காரியம். இப்போது பதிமூன்று மாதம் நாம் காட்டுல இருந்தாச்சு. சோமலதை இல்லாதிருந்தால் வேறு தழையை உபயோகித்து யாகம் முடிப்பாங்க. பதிமூன்று வருஷத்துக்கு பதிலாக பதிமூன்று மாதங்களே போதும். இதற்கும் நமக்கு வந்து சாஸ்திரம் இருக்கு அப்படின்றாங்க. வஞ்சகத்தில் உண்டான பிரதிஜை தவறினால் பிராயச்சித்தங்கள் உண்டு. பாரம் சுமக்கும் காளை மாட்டிற்கு ஒரு புடி புல்லை கொடுத்தா அந்த குற்றத்திற்கு போதுமான பிராயச்சித்தம் ஆகும். சத்துருவை உடனே வதம் செய்வதுதான் நிச்சயம் இல்லை. செய்யும் சத்திரியனுக்கு வேறு மேலான தர்மம் இல்லைன்னு இப்படி அடிக்கடி சொல்லி பீமன் பலமாக வாதிப்பான். திரௌபதியோ தனக்கும் துரியோதனும் கர்ணனும் துச்சாதனும் செய்த அவமானத்தை எடுத்து சொல்லி யுதிஷ்டிரன் தயங்கும்படியான சாஸ்திர மேற்கோள்களெல்லாம் காமிப்பான். இந்த மாதிரி சாஸ்திரங்களை சொல்லியிருக்கு அப்படின்னு காட்டுவா. யுதிஷ்டிரன் பெருமூச்சு விட்டு யோசிப்பான். தர்மத்தை உபதேசி பயனில்லை என்றும் நீதியையும் பலாபலத்தையும் தான் யுதிஷ்டிரன் சொல்லுவான் எப்பவுமே. நீங்க எல்லாமே புலம்பிட்டு இருக்காதீங்க, காலம் நேரம் வரும்போது நாம் போருக்கு ஆயத்தமாவோம், கௌரவர்கள் வந்து விரட்டி அடிப்போம் அப்படின்னு யுதிஷ்டிரன் சொல்றான். பூரிஸ்வரஸ்வம் பீஷ்மரும் துரோணரும் கர்ணரும் அஸ்வத்தாமனும் பகைவனுக்கு துணையாக இருக்கிறார்கள். துரியோதனனும் அவன் தம்பிகளும் யுத்த பயிற்சி பெற்றவங்க. பல சிற்றரசர்களும் பிற ராஜாக்கள் கூட அவங்க கிட்ட வச்சிருக்கான். பீஷ்மரும் துரோணரும் துரியோதனை மதிக்கவில்லையானாலும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க கௌரவர்களை. யுத்தத்துல அவனுக்காக உயிரை விட காத்திருக்கிறார்கள். கர்ணன் சாமர்த்தியசாலி, எல்லா அஸ்திரமும் கர்ணனுக்கு அத்துப்படி, அசைக்க முடியாதவன். மகாரதன் அபாய முயற்சி எடுக்கும் யுத்தத்தில் வெற்றி நிச்சயம் இல்லை, அவசரப்படுவதில் பயன் இல்லை என்று யுதிஷ்டிரன் சொல்லுவான். இவ்வாறு பேசி பாண்டவர்களை பொறுமையாக இருக்கும்படி தர்மபுத்திரன் சொல்லிக்கொண்டே வந்தான். யுதிஷ்டிரன் எல்லாத்தையுமே வந்து யுதிராஷ்டிரன் எல்லாத்தையுமே வந்து சமாதானப்படுத்தினான். வியாசர் என்ன சொல்றாரு, புது அஸ்திரங்களை பெற நீ தேவர்களையோட வரங்களை பெறுவதற்காக அர்ஜுனன் என்ன பண்றான், வியாசரோட யோசனைப்படி விடை பெற்று கொண்டு பாஞ்சாலியிட சொல்றான். இந்த மாதிரி தனஞ்சயன் பாஞ்சாலி வந்து அவனுக்கு ஆசீர்வாதம் பண்றான். தனஞ்சயா, உன்னுடைய காரியம் மங்களகரமாக முடிவு பெறணும். உன்னை பெற்ற குந்தி தேவி நீ பிறந்த போது உனக்கு எல்லா வளங்களையெல்லாம் விரும்பினாரோ அவற்றையெல்லாம் நீ அடையிற. உன்னுடைய விருப்பம் நிறைவேறட்டும். எல்லோருடைய சுக துக்கமும் வாழ்வும் நம்மளோட மானமும் ஐஸ்வர்யமும் உன்னையே பற்றி நிற்கின்றன. அஸ்திரங்களோடு நீ திரும்பி வருவாயாகன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக பாஞ்சாலி வந்து மங்கள வார்த்தை சொல்லி அனுப்பினான். அர்ஜுனன் தவம் செய்ய போன போது திரௌபதியின் உள்ளம் தாயின் உள்ளமாகவே பேசிட்டு இல்லையா? மனைவியாயிருந்தவளும் குந்திக்கு பதிலாக ஆசீர்வதிக்கும் மொழிகளை சொன்னாள். குந்தி விரும்பிய மங்களங்கள் எல்லாம் உமக்கு ஆகுக என்று ஆசீர்வதித்தாள். அஸ்திரங்களோட தவம் செய்ய அர்ஜுனன் காட்டுக்குள்ள போனான். அடர்ந்த காட்டுக்குள்ள போனான். இந்திரகீல மலையை வந்து அடையிறான். ஒரு கிழ பிராமணனை பார்க்குறான் வழியில. அவன் கேட்குறான், குழந்தாய், வில்லும் கவசமும் பானமும் கத்தியும் தரித்து கொண்டிருக்கிறாய், நீ யார்? இங்கே அஸ்திரங்களால் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லையே. இந்த அடர்ந்த காடுகளில் கோபத்தையும் இன்பங்களையும் விட்ட தவசிகளுடைய இருப்பிடம் இந்த சேத்திரம். இந்த சத்திரிய வேஷம் என்னத்திற்கு என்று சிரித்து கொண்டே கேட்டார். அந்த தவசி அர்ஜுனனோடு அன்போடு கேட்டார். பிறகு தன் உண்மை உருவத்தை காட்டி தானே இந்திரன் என்றும் தன் மகனாகிய அர்ஜுனனை கண்டு மகிழவே வந்ததாக கூறினான் அந்த தவசி அந்த தவம் சீலர், அதாவது அந்த முனிவர். அவரை இந்திரனா வேடம் போட்டு வந்தார். அர்ஜுனன் இந்திரனை வணக்கி, நான் வேண்டுவதனை எனக்கு தருவாயாக தந்தையே அப்படின்னு கேட்குறான். இந்திரன், தனஞ்சயா, அஸ்திரங்களால் என்ன பிரயோஜனம்? இஷ்டமான போகங்களை கேள், மேலான உலகங்களை கேள், நான் உனக்கு தருகிறேன். தேவராஜனே, நான் போகத்தையும் மேலுலகத்தையும் நான் விரும்பவில்லை. பாஞ்சாலியையும் சகோதரர்களையும் நான் காட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க எல்லாம் நடந்த கதை அனைத்தும் தாங்கள் அறிவீர். நான் கேட்பது அஸ்திரங்கள் தானே நான் கேட்கிறேன். முக்கண்ணனாகிய சிவபெருமானை தரிசித்து சித்தி பெற்றால் உனக்கு அத்தனை திவ்யாஸ்திரங்களும் கிடைக்கும். மகாதேவனை குறித்து தவம் செய் என்று சொல்லி ஆயிரம் கண்ணன் மறைந்தான். அதன் மேல் அர்ஜுனன் சிவபெருமானை தியானித்து இமயமலை சாரலில் நீண்ட காலம் வந்து அர்ஜுனன் ரொம்ப தவம் பண்றான் அஸ்திரங்களை வேண்டி. பீனாபகமும் அம்புகளும் கையில் எடுத்துக்கொண்டு பரமசிவனார் என்ன பண்றாரு, உமாதேவி உடன் வேட உருவத்துல வேட க தரிச்சுக்கிட்டு அர்ஜுனன் இருந்த காட்டை சிவபெருமான் அடைகிறாரு. சிவபெருமான் வேடர் உருவத்தில் அர்ஜுனன் இருந்த காட்டை உமாதேவியோட போய் பார்க்கிறார். அப்போது ஒரு காட்டு பன்றி வந்து அர்ஜுனனை தாக்க வந்தது. அந்த பன்றியை பீனாகம் வளைத்த சங்கரனும் காண்டிபம் வைத்த அர்ஜுனனும் ஒரே சமயத்துல அம்பு எய்தி கொன்றாங்க அந்த காட்டு பன்றியை. நீ யார் Arjun, நீ யார்? ஸ்திரீயோடு இந்த காட்டுல ஏன் வந்து சஞ்சரிக்கிறாய்? ஏன் இங்க இருக்கிற? நான் குறிவைத்த பணி நீ எவ்வாறு அடிக்கலாம் என்று அர்ஜுனன் வேடனாய் வந்த சிவசங்கரனை பார்த்து கேட்டான். ஓ வீரனே, மிருகங்கள் நிறைந்த இந்த வனம் காட்டுவாசிகளான எங்களுடையது. நீ சுகத்துக்குரியவனாக தோன்றுகிறாய். ஏன் தனிமையாக நீ இந்த காட்டில் சஞ்சரிக்கிறாய் என்று வேடன் அர்ஜுனனை ஏளனமாக பேசி, அதுதான் அடித்த பன்றி என்றும் அதை அர்ஜுனன் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தன்னோடு சண்டை செய்து நீ என்னை வெல்வாயாக அப்படின்றாரு சிவபெருமான். அர்ஜுனனுக்கு ரொம்ப கோபம் வருது. பாம்பு போன்ற பானங்கள் வேடன் மேல் வர்ஷித்தான். அந்த அம்புமாரிகள் பரமசிவனாக வேடன் மேல் விழுந்தும் பயனற்று போனதை அர்ஜுனன் பார்க்குறான். நூற்றுக்கணக்கான அஸ்திரங்களையும் ஏவி விடுறான். மழையை மலை ஏற்றுக்கொள்வது போல அனைத்தையுமே பிரசன்ன முகத்தோடு வேடவன் ஏற்றுக்கொள்கிறான். பானங்கள் தீர்ந்து போன பிறகு வில்லின் நுனியில் வேடனை குத்தி அடிக்க ஆரம்பிச்சான் அர்ஜுனன். அதையும் வேடன் பொருட்படுத்தல. அனாவசியமா அர்ஜுனன் வந்து அதை பிடுங்கி கொண்டு வேடன் சிரிக்கிறான்.
காண்டிபத்தை இழந்த அர்ஜுனன் ஒரு நாளும் நடைபெறாத தோல்வி, சாதாரண ஒரு காட்டுவாசிக்கிட்ட போய் நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு கண்டு அவனுக்கு ஒரே திகைப்பா இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு. பிறகு பரபரப்பாக கத்தியை எடுத்து அதையும் யுத்தம் செய்தான். சங்கரன் தலையில பட்ட கத்தி என்ன ஆகுது? ரெண்டா உடஞ்சு போயிடுது. பிறகு கற்களையும் எடுத்தான், அதுவும் பயன் பெறவில்லை. அதற்கு முஷ்டி ஆயுதம் பண்ண சுத்தம் பண்ண அதுலேயும் முடியல. அதிலும் அர்ஜுனன் தோல்வி அடைந்தான். பிறகு ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டு சிவபெருமானோடு மல்யுத்த போரில் ஈடுபட்டான் அர்ஜுனன். வேடன் அர்ஜுனனை மார்போடு மார்பாக இறுக கட்டிக்கொண்டு அவனால் ஒன்றும் செய்ய முடியாதபடி சிவபெருமான் நின்றார். ஒன்றும் செய்ய முடியாதவனாக திகைத்து நின்ற அர்ஜுனன் பகவான் மகாதேவரை தியானித்தான். தியானித்த உடனே அவனுக்கு அறிவு உதயமாயிற்று. வேடன் யார் என்றும் அவன் நாணக்கண்ணால் பார்க்க ஆரம்பித்தான். நான் செய்த குற்றத்தை பொறுக்க வேண்டும் என்று பரமேஸ்வரனுடைய காலில் விழுந்து வேண்டிக் கொண்டான். பொறுத்தேன் என்று சொல்லி சிரித்தவாறு பரமசிவன் அர்ஜுனனுக்கு தான் பறித்து கொண்ட காண்டீபத்தையும் மற்ற ஆயுதங்களையும் தன் கையால் கொடுத்து பாசுபாஸ்திரத்தை வரங்களாக தந்தார் சிவபெருமான். மல்யுத்தத்தில் முக்கண்ணனால் தீண்டப்பட்டதன் பயனாக அர்ஜுனன் சாரீரம் எல்லாவித தோஷங்களும் நீங்கி முன்னை விட நூறு மடங்கு ஒரு அழகாக, ஒரு தேஜஸாக அர்ஜுனனுடைய உடம்பு பிரகாசித்தது. நீ ஸ்வர்க்கம் போய் இந்திரனை பார் என்று அர்ஜுனனுக்கு சொல்லிவிட்டு அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே சூரியன் அஸ்தமம் அஸ்தமதிப்பது போல பரமசிவன் மறைந்தான். நேரில் நான் மகா தேவரை பார்த்தும் தீண்டியும் அனுபவித்தேன். இனி எனக்கு என்ன குறை என்று அர்ஜுனன் மகிழ்ச்சி பிரவாகமாக பரவசமாக நின்றான். அப்போது இந்திரனுடைய தேர்பாகன் மாதலி தேரோடு வந்து நின்றான். அதில் ஏறி அர்ஜுனன் இந்திரலோகம் சென்றான். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது ஒரு சமயம் அவர்களை பார்க்க பலராமனும் கண்ணனும் வராங்க. பாண்டவர்களை பார்த்து பலராமனுக்கு ரொம்ப துயரமாயிடுச்சு. எப்பேற்பட்டவங்க அப்படின்ட்டு கிருஷ்ணர்கிட்ட சொல்றான். கிருஷ்ணா, தர்மமும் அதர்மமும் வாழ்க்கையில பயன் தருவதே இல்லை போல தோணுது. துரியோதனை பார், பூமியை ஆள்கிறான். புண்ணியவானான யுதிஷ்டிரன் நாட்டையும் சுகத்தையும் இழந்து காட்டில் இருக்கிறான். வனவாசத்தில் இருக்கும்போது அவங்கள பார்க்கறதுக்காக பலராமனும் கண்ணனும் பரிவாரத்தோடு வந்து சேர்றாங்க. பாண்டவர்களை பார்த்தோன்னே பலராமனுக்கு ரொம்ப கவலை வருது, ரொம்ப துயரப்படுறான். ஏ கிருஷ்ணா, தர்மமும் அதர்மமும் வாழ்க்கையில நமக்கு வந்து பயன் தர்றதில்லை. துரியோதனை பார், பூமியை ஆள்கிறான். யுதிஷ்டிரனை பார், நாட்டையும் சுகத்தையும் இழந்து காட்டில் இருக்கிறான். துரியோதனும் அவனது துஷ்ட சகோதரர்களும் விருத்தி அடைந்து சுகமாக இருக்கிறாங்க. இதை பார்த்து பிரஜைகளுக்கு என்ன ஆகுது, கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஒரு இது உண்டாகுது. உலகத்துல தர்ம அதர்மங்கள் பலனை பார்த்தால் சாஸ்திரங்களும் தர்மங்களும் சொல்றது போல வெறும் பேச்சு போல இருக்கு. பூமி ஆசை கொண்ட திருதராஷ்டிரன் யமன் முன் இருக்கும்போது தன் நடந்தையை பற்றி என்ன சமாதானம் சொல்ல போகிறான்? குற்றமற்ற பாண்டவர்களுக்கு யாக வேதியில் பிறந்த பாஞ்சாலியும் வனவாசம் செய்வதை பார்த்து மலைகளும் பூமியும் துயரப்படுகின்றன கிருஷ்ணா அப்படின்னா. பக்கத்தில் இருந்த சாத்தியகி சொல்றா, பலராமா சொல்றான், பலராமா புலம்புவதற்கல்ல இது நேரம். யுதிஷ்டிரன் ஏதும் செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நாம என்ன செய்யணுமோ அதை நாம செய்யலாம். நீயும் கிருஷ்ணனும் நாம சேர்ந்தவர்கள் உயிரோடு இருக்கும்போது எதற்காக பாண்டவர்கள் வனவாசம் செய்ய வேண்டும்? பந்துக்களாகிய நாம் அனைவரும் பாண்டவர்களோடு சேரலாம். நாம் கஷ்டத்தை நீக்குவதற்கு அவங்க முயற்சி பண்ணாமலே நாம முயற்சி பண்ணலாம். நம்மளோட குலத்தாரை எல்லாம் ஒன்று கூட்டி துரியோதனன் சேனையை நாம் யமலோகத்துக்கு அனுப்பலாம். இதுக்கு நீயும் கிருஷ்ணனுமே போதும். கர்ணனுடைய அஸ்திரங்களை நொறுக்கி அவன் தலையை வெட்டி தள்ள போகிறேன். எனக்கு ஆசை, துரியோதனரை வதம் செய்து பாண்டவர்களோட இழந்த ராஜ்யத்தை நான் திருப்பி கொடுப்பேன். வனவாசங்களாக அவங்க நிறைவேற்றி கொள்ளலாம். இதுவே நமக்கு புகழ்படிமான காரியம் அப்படின்னு சாத்தியகி சொல்றான். இது எல்லாம் கவனமாக கேட்டுட்டு இருந்த வாசுதேவன் சொல்றான், நீ சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் பாண்டவர்கள் தங்கள் கைகளால் ஜெயிக்கப்படாத பூமியை மற்றவர்கள் சம்பாதித்து தருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். வீர வம்சத்துல பிறந்த பாஞ்சாலியும் அவ்வாறே எண்ணுவார். யுதிஷ்டிரர் பூமிக்கு ஆசைப்பட்டோ அல்லது பிறருக்கு பயந்தோ தன்னுடைய ஓ தர்மத்தை ஒருபோதும் தவறவிட மாட்டார். நீ பிரதஞ்சை முடிந்தனும் பாஞ்சால ராஜனும் கேகையனும் சேதிராஜனும் நாமும் ஒன்று சேர்ந்து பாண்டவர்களுக்கு துணையாக யுத்தம் செய்து கௌரவர்களை வதம் செய்வோம் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். கிருஷ்ணன் இவ்வாறு சொன்னதை கேட்ட யுதிஷ்டிரன் வந்து மகிழ்ச்சி அடைகிறார். மாதவா, சரியாக சொல்கிறாய். சத்தியமே காக்கத்தக்கது, ராஜ்யம் அன்று. கோவிந்தன் ஒருவனே என் உள்ளப்படி அடைந்தவன். யுத்தம் செய்ய வேண்டும் என்று கேசவன் நமக்கு சொல்லும் காலத்தில் யுத்தம் செய்வோம். இப்போது விருஷ்ணி குல வீரர்களை திரும்பி போக கடவர். தர்மம் தவறாமல் இருக்க வேண்டும். பிறகு ஒரு காலத்தில் கூடுவோம் என்று யுதிஷ்டிரன் அவர்களுக்கு சமாதானம் செய்து அனுப்பினான். அஸ்திரங்களுக்கு பெறுவதற்காக போன அர்ஜுனன் வெகு காலமா திரும்பி வரல. பீமனுடைய துக்கமும் கோபமும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. யுதிஷ்டிரனை பார்த்து அவன் சொல்றான், மகாராஜாவே, நம்மளுடைய உயிரெல்லாம் அர்ஜுனிடத்தில் இருப்பது உங்களுக்கு தெரியாதா? உம்முடைய உத்தரவு பேர்ல போனவன் என்ன ஆனான்னு கூட நமக்கு தெரியல. அர்ஜுனன் என்ன ஆனான்? அவனுக்கு ஏதோ ஆபத்து நேரிட்டு இருக்குமோ? அவன் இறந்தால் நாம் கெதி என்ன? அர்ஜுனன் இல்லாவிட்டால் பாஞ்சாலியும் சாத்தியகம் கிருஷ்ணன் கூட நம்மளை காப்பாற்ற முடியாதுன்னு என்ன அர்ஜுனன் இறந்தானால அந்த துக்கத்தை என்னால் தாங்க இயலாது. உம்முடைய விளையாட்டால் இந்த துன்பத்தை எல்லோருமே அடைந்தோம். அற்பர்களாகிய நம்முடைய பகைவர்கள் பலமுள்ளவார்கள். வனவாசம் செய்வது சத்தியரின் கடமையாகுமா? ஏன் நமக்குரிய தர்மத்தை விட்டுவிட்டு இவ்வாறு பிடிவாதம் செய்கிறீர்? அர்ஜுனனை வனத்தில் இருந்த திரும்ப அழைத்து கோவிந்தனை வரவழைத்து உடனே திருதராஷ்டிரன் மேல் கௌரவர்கள் மேல் நாம் படை ஏவுவோம், போர் புரிவோம். அந்த துராத்மா சகுனியையும் கர்ணனையும் துரியோதனையும் வதம் செய்து நாம் திருப்தி அடைவேன். வேண்டுமானால் பிறகு நீர் வேண்டுமானாலும் காட்டுக்கு போய் தவம் செய்யலாம். உடனே வேண்டிய காரியத்தை செய்யாமல் தர்மம் தர்மம் என்று தாமதம் செய்வதுதான் பெரும் குற்றமாக இருக்கிறது. மோசம் செய்தவனை மோசத்தால் கொள்வது பாபம் அல்ல. ஒரு பகலும் இரவும் சேர்ந்து ஒரு வருஷத்திற்கு சமானமாகிய சில விரதங்களை நாம் செய்து முடிக்கலாம் என்பது தர்மசாஸ்திரம். இன்றிலிருந்து பதிமூன்று நாட்கள் விரதம் இருந்து முடித்தோமானால் பிரதிஞ்ஞை முடிந்து போகும். எனக்கு விடை கொடும். தீயதான புதரை எடுக்க ஆசைப்படுவது போல துரியோதனை கொல்ல நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு பீமன் சொன்னான். பீமன் இவ்வாறு சொன்னதை கேட்டு தர்மபுத்திரன் தம்பியை கட்டிக்கொண்டு, அன்புக்குரிய பீமா, பதிமூணு வருஷம் முடிஞ்சது. காண்டீபம் ஏந்திய வீரனான அர்ஜுனனும் நீயும் யுத்தம் செய்து துரியோதனை கொல்வீர்கள், சந்தேகமில்லை. சரியான காலம் வரும் வரை பொறுத்து கொள்வாய். பாவத்தில் மூழ்கிய துரியோதனும் அவனை சேர்ந்தவர்களும் தப்ப மாட்டார்கள், சந்தேகம் இல்லை என்று தர்மபுத்திரன் சமாதானப்படுத்தினான். இவ்வாறு சோகத்தால் பிடிக்கப்பட்ட சகோதரர்களை வாதாடி கொண்டிருக்கும் போது பிரகவத வசு மகரிஷி பாண்டவர்களுடைய ஆசிரமத்துக்கு வராரு. அவருக்கு செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் சேர்ந்து அவரை கலப்பி தீர்த்த பின்னர் ருத்ராட்சன் அவர்களை அருக போய் சொல்றான், பகவானே, வஞ்சகர்கள் எம்மை சூதாட்டத்திற்கு அழைத்து மோசம் செய்து என்னுடைய தனத்தையும் ராஜ்யத்தையும் பறித்து கொண்டார்கள், அவமானப்படுத்தினார்கள். அதன் பயனாக நான் ஒப்பற்ற வீரர்களான என்னுடைய சகோதரர்களும் பாஞ்சாலியும் கூட வனவாசம் செய்கிறோம். தம்பி அர்ஜுனன் அஸ்திரங்களை வாங்க போனான், அவன் இன்னும் திரும்பல, வெகு காலம் ஆகிவிட்டது. அவன் இல்லாமல் நாங்கள் உயிரை இழந்தவர்கள் போல இருக்கிறோம். அர்ஜுனன் அஸ்திரங்களை பெற்று திரும்பி வருவானா பகவானே? அவனை நாங்கள் எப்பொழுது பார்ப்போம்? தீராத துக்கத்தில் மூழ்கி கிடக்கிறோம். என்னை போல துக்கம் அனுபவித்த மனிதன் இவ்வுலகில் யாரும் இல்லை என்றான் யுதிஷ்டிரன். துக்கத்தில் மனதை செலுத்தாதே மகனே. அஸ்திரங்களும் வரங்களும் பெற்றுக்கொண்டு அர்ஜுனன் வெகு விரைவில் வந்து விடுவான். பகைவர்களை ஜெயிப்பீர்கள். உன்னை போல துர்பாகியம் உலகத்தில் இருந்ததில்லை என்று சொல்லாதே, அது சரியல்ல. உன்னை காட்டிலும் மிக துயரத்துக்கு ஆளான நலன் சரித்திரம் உனக்கு தெரியவில்லை போலிருக்கிறது. ஒரு சிறு அஜாக்கிரதையால் நலன் கலியின் வசத்துக்கு ஆளாகிவிட்டான். அதன் பயனாக மதி இழந்து பல சங்கடங்களை அவன் அனுபவிக்க வேண்டியதாயிற்றல்லவா அப்படின்னு ரிஷி சொல்றார். நலன் கதை பாரதத்தில் மனதை விருக்கும் இருபத்தெட்டு அத்தியாயங்கள் ஆகும். அதன் முடிவில் ரிஷி சொல்கிறார், பாண்டவர்களே, நலன் மிகவும் பயங்கரமான துக்கத்தை அடைந்து கடைசியில் என்ன பண்றான், கஷ்டத்தை அனுபவிக்கிற நீங்க கண்டிப்பா சந்தோஷம் அடைவீங்க. நீ அவனைப் போல கலியில் பிடிபடாலும் தனியாக இல்லாமலும் சகோதரர்களோடும் திரௌபதியோடும் இருந்து கொண்டு தர்மத்தை சிந்தித்து கொண்டும் வேத வேதாந்தங்களை ஓதியும் பிராமணர்களால் எப்போதும் சூழப்பட்டும் புண்ணிய கதைகளை கேட்டுக்கொண்டும் இருக்கிறார். துயரப்படாதே மகனே, மனித வாழ்க்கையில் சோதனைகள் நேருவது புதியதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இவ்வாறு பதிமூணு வருஷம் வனவாசம் ஆரம்ப காலத்தில் பிருகத வருஷம் மக மகரிஷி நலன் கதையை சொல்லி யுதிஷ்டிரனுக்கு ஆறுதல் கூறினார். அடுத்த ஒரு பதிவில் நம்ம அகஸ்தியரை பற்றி பார்க்கலாம்.
இதோடு இந்த பதிவு முடிந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம புராணங்களை போற்றக்கூடிய அனைத்தையும் நாம் செய்வோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கதைகளை சொல்கிறதுனால குழந்தைகள் நீதியும் நேர்மையும் ஒழுக்கத்தோடு வளருவாங்க. நன்றி, வணக்கம்.